Welcome to Standards YouTube channel.
இன்று நாள் வெள்ளிக்கிழமை. மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டில் இன்றைய கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ், பீன்ஸ், முள்ளங்கி, சௌ சௌ விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். சாதாரண வகை பீட்ரூட் குறைந்தபட்சம் ரூபாய் நாற்பதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் ஐம்பதுக்கும் விலை போயிருக்கு. பெஸ்ட் குவாலிட்டி வகை பீட்ரூட் ரூபாய் அறுபதுக்கும் டாப் குவாலிட்டி வகை பீட்ரூட் ரூபாய் அறுபத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் பத்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் பதினாலுக்கும் விற்பனையாயிருக்கு. கேரட் சாதாரண வகை கேரட் குறைந்தபட்சம் நாற்பதுக்கும் அதிகபட்சம் அறுபதுக்கும் விலை போயிருக்கு. பெஸ்ட் குவாலிட்டி கேரட் ரூபாய் அறுபத்தஞ்சுக்கும் டாப் குவாலிட்டி வகை கேரட் ரூபாய் எழுபதுக்கும் விற்பனையாயிருக்கு. ஒரு கிலோ சௌ சௌ குறைந்தபட்சம் ரூபாய் பத்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் இருபத்தி ரெண்டுக்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ நூக்கோல் குறைந்தபட்சம் முப்பதுக்கும் அதிகபட்சம் எழுபதுக்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ முள்ளங்கி குறைந்தபட்சம் ரூபாய் பத்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் முப்பத்தஞ்சுக்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ டர்னிப் குறைந்தபட்சம் ரூபாய் முப்பதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் எண்பதுக்கும் விற்பனையாயிருக்கு. வெள்ளி வகை பீன்ஸ் ஒரு கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் இருபதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் நாற்பதுக்கும், ரிலையன்ஸ் வகை பீன்ஸ் குறைந்தபட்சம் ரூபாய் இருபதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் ஐம்பதுக்கும் விலை போயிருக்கு. காய்கறிகளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.